Hi friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி நம்ம பாரதி ஹோம் ஃபுட் சேனலில் வாதநாராயண கீரை வச்சு சூப்பரான ஒரு தோசை ரெசிபியும் தோசைக்கு ஏற்ற சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி வெங்காய சட்னியும் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வாதநாராயண கீரை வாத நோய்களுக்கு ரொம்பவே நல்லது. குறிப்பாக மூட்டு வலி, இடுப்பு வலி பிரச்சனை உள்ளவங்க இந்த கீரையை வச்சு குழம்பாவோ அடையாவோ இல்லைன்னா தோசையாவோ அடிக்கடி செய்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வாக இருக்கும். இந்த கீரையை இட்லி மாவில் சேர்த்து தோசை செய்து சாப்பிடலாம். இட்லி மாவை தவிர கேழ்வரகு மாவு, அரிசி மாவுலேயும் கூட கலந்து தோசை சுடலாம். அதே போல் கேழ்வரகு மாவு சேர்த்து அடையும் பண்ணிக்கலாம். இல்லைனா தானியத்தில் கூட அடை பண்ணிக்கலாம். நான் பச்சை பட்டாணியில் ஏற்கனவே அடை பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் பாருங்கள். இது வாத சம்பந்தமான நோய்களுக்கு மட்டும் இல்லை, உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமும் கூட. இந்த கீரையை வச்சு குழம்பு எப்படி பண்ணுறது நான் வேறு ஒரு வீடியோவில் போடுறேன். இந்த கீரையை நான் ஏற்கனவே உருவி தான் வச்சுருக்கேன். இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு முறை நல்லா தண்ணி சேர்த்து கழுவி இது போல் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இந்த கீரையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இன்றைக்கி இந்த கீரையோட சேர்த்து அரைக்க ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் எடுத்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு நாலு பல்லு பூண்டு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்து கூட அரைச்சிக்கோங்க. இதெல்லாம் சேர்க்க வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அதிகம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டோம்னா இட்லி தோசை செய்யும்போது பதம் வராது. பாருங்க, இந்த அளவுக்கு மைய நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்ச இந்த விழுதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். கிண்ணத்துக்கு மாற்றிட்டு இதே மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு இட்லி மாவு அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஊற வச்ச உளுந்தும் வெந்தயமும் அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே அரிசி மாவையும் அரைச்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி இட்லி மாவு அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அந்த மாவில் கூட வெறும் கீரையை மட்டும் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கீரையும் மாவும் நல்லா சேர்ந்து கலந்து விட்டுட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் தோசை சுடுறதுக்கு நல்லா இருக்கும். நம்ம தோசை மட்டும் இல்லை, இதில் இட்லியும் செஞ்சுக்கலாம். பாருங்கள், இது நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போது எட்டு மணி நேரம் கழித்து பாருங்கள், நல்லா மாவு புளிச்சு வந்திருக்கு. ஒரு கரண்டியை வச்சு இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு இட்லியோ தோசையோ ஊற்றிக்கலாம். நீங்கள் இட்லி ஊற்ற போகிறீங்கன்னா இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இதுவே தோசைக்காக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு ஊற்றிக்கோங்க. தோசைக்கு மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது.
அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இப்போது இந்த மாவை ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து தோசைக்கு தேவையான சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இந்த தோசைக்கு எல்லா சட்னியுமே நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி வெங்காய சட்னி ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சு பேன் சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காய்ந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நான்கு வரமிளகாய், மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு இருபது பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம சேர்த்த எல்லாமே பொன்னிறமாக ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்ததும் ஒரு நாலு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக சட்னிக்கு தேவையான உப்பை நான் இதிலேயே சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கி வந்ததும் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காய சட்னின்றதால தக்காளி குறைவாகவே சேர்த்துக்கலாம், நிறைய சேர்க்க தேவையில்ல. இப்போது தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா முழுவதுமாக ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த சட்னிக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து பெருங்காயத்தூள் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சு வந்ததும் அந்த தாளிப்பை சட்னியில் கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் சூடானதும் எண்ணெய் சேர்த்து தேவையான அளவு தோசை மாவு சேர்த்து தோசைகளாக வார்த்துக்கோங்க. சுற்றிலும் தோசைக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் இப்படி நல்லா வெந்து வந்ததும் அடுத்த பக்கமும் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் அடுத்தடுத்த தோசைகளையும் சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சத்தான சுவையான ஆரோக்கியம் நிறைந்த வாதநாராயணன் கீரை தோசை தயார். இப்போ இதை நம்ம சட்னியோட சேர்த்து சுட சுட பரிமாறிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்கிற ஹைப் பட்டனுக்கு ஒரு ஹைப் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.